ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சிக்கன் வறுவல் எப்படி செய்வதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு போதுமான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எவ்வளோ எண்ணெய் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா எண்ணெய் கொதிக்குது. கடுகு போட்டாச்சு. கொதிச்ச வாட்டி பாருங்கள், நல்லா கடுகு கொதிக்குது. பாருங்கள், கடுகு பிடிச்ச வாட்டி அடுத்து வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை இதெல்லாம் நம்ம வெட்டி வச்சுருக்கோங்க. பாருங்கள், நல்லா கொதிக்குது. கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா ரெண்டு சேர்த்துட்டுங்க. நல்லா சேர்த்து போட்டுருங்க. போட்டு நல்லா கிண்டி விடுங்க. நல்லா வதங்கட்டும். இன்னும் நல்லா கொஞ்சம் வதங்கணுங்க. கொஞ்சம் ஓரளவு வதங்கிடுச்சு கீழே இருந்ததெல்லாம். அதனால் மேலே வதங்குற அளவுக்கு கொஞ்சம் கிண்டி விடுங்க. பாருங்கள், இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதக்கியாச்சு. வதங்கட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் இஞ்சி பூண்டு பத்து கொஞ்சம் போட்டு வதக்குறோம் நல்லா.
அதுக்கப்புறம் தக்காளி வெட்டி வச்சுருக்கோம். தக்காளி போட்டுக்கிறோம். தக்காளி போட்டு நல்லா வதங்கட்டுங்க. பாருங்கள், கொஞ்சம் நல்லா வதங்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் சாப்பாடு வச்சிடணுங்க. சாப்பாடு பாருங்கள், விசில் வந்துருச்சு. ப்ளஸ் நல்லா கொதிச்சிட்டு இருக்கு பாருங்கள். ஒரு கிண்டு கிண்டி விடலாம் நம்ம இப்போ கரண்டி எடுத்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், அடுத்த வீடியோவில் உங்களுக்கு எப்படி சிக்கன் வெந்திருக்கு, எவ்வளோ தண்ணி ஊற்றணும், என்ன ஏதுன்னு சொல்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, சப்போர்ட் பண்ணுங்கள் சேனலுக்கு.